வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேபி. நம்முடைய வாழ்க்கை ஒரு தொடர்வண்டி பயணம் போன்றது. நம்முடைய பிறப்பு முதல் இறப்பு வரை பல்வேறு சந்திப்புகள், பல்வேறு பிரிவுகள், இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு தொடர்பு இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு தொடர்ச்சங்கிலியின் இணைப்பு என்பது இறப்பு வரையிலான ஒரு தொடர் பந்தம். பந்தம் அப்படின்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது நம் வாழ்க்கையின் உறவுகள். சொல்லுங்கள், நம்ம வாழ்க்கையில் உறவுகள் எந்த அளவுக்கு முக்கியம்? ஆனால் எல்லா உறவுகளும் நம்முடனே பயணிக்கின்றனவா, அல்லது தொடர்ச்சியான உறவுகளோட நாம் பயணிக்கின்றோமா? உறவுகளுக்காக நாம் இயங்குகின்றோம், அந்த உறவின் பிரிவில் நாம் வருந்துகின்றோம். எது எப்படியோ ஆறுதலுக்கு இன்னொரு உறவு தேவைப்படுகின்றது. இன்றைய இசையோடு நான் பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று ஒரு அற்புதமான பாடல் உங்களுக்காக. இந்த பாடலின் வரிகளுக்கு சொந்தக்காரர் கங்கை அமரன் அவர்கள். இந்த பாடலை தன் இசையால் ஜேசுதாஸ் அவர்களின் குரலோடு மேலே மேலே தூக்கிச் செல்கிறார் இசைஞானி அவர்கள். அந்த பாடல் இதோ. உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவேன். உன் கண்களில் ஓரம் எதற்காகவோ ஈரம் கண்ணீரை நான் மாற்றுவேன். வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம், வெண்மேகமே புது அழகிலே நானும் இணையலாம். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை. ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனியெல்லாம் சுகமே. ஒரு பிரிவிற்கான ஆறுதலுக்கான வார்த்தைகளாகவும், வாழ்வென்பது துன்பம் நிறைந்த ஒன்று மட்டுமல்ல, அதில் இன்பமும் உண்டு. இந்த இரண்டின் விளையாட்டுக் களமே வாழ்க்கை. வாழ்வென்பதோ கீதம், வளர்கின்றதோ நாதம். நாளொன்றிலும் ஆனந்தம், நீ கண்டதோ துன்பம், இனி வாழ்வெல்லாம் இன்பம், சுகராகமே ஆரம்பம். நதியிலே புது புனல் கடலிலே கலந்தது, நம் சொந்தமோ இன்று இணைந்தது, இன்பம் பிறந்தது. உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை. ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனியெல்லாம் சுகமே. 1978 வெளியான அவள் அப்படித்தான் திரைப்படத்திலிருந்து வெளியான இந்த பாடல் இது உங்களுக்காக என்னால் இசையோடு நான் பகுதியில். நன்றி நண்பர்களே.